வனத்துக்கு வெளியே ஒருத்தி! அத்தியாயம் 13. அண்மையில் வாசித்த ஒரு சில வரிகளையே சுற்றி சுற்றி வந்தது மனது. அன்றாடம் செய்து வரும் பழக்கமான காரியங்களையே செய்து வந்தால் அதில் அச்சம் எதுவும் தோன்றாது. புதிய காரியங்கள், புதிய சாகசங்கள், யாருமே இதுநாள் வரை செய்ய துணிந்திராத காரியங்களை செய்யும் போதுதான் அச்சம் தோன்றும். நமக்கு அச்சம் அண்மை காலங்களில் வரவில்லையெனில் நாம் பழக்கமான ஒரு சூழலில் தேங்கி நின்று விட்டோம் என்று பொருள். உண்மையிலேயே அச்சமாக இருந்தது. அவளும் தேங்கித்தான் நிற்கிறாள். அப்பாவின் உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு அவளை கொஞ்சம் தடுமாற வைத்திருக்கிறது. வெளியில் போகவில்லை. 8 திசைகளிலும் இருக்கும் கிராமங்களுக்கு அவள் தொடர்ந்து சென்றபடி இருப்பாள். பள்ளிக்கூடத்திலிருந்து நின்றுவிட்ட குழந்தைகளை தேடுவாள். பெற்றவர்களிடம் பேசுவாள். அரசு பள்ளியை பற்றி எடுத்து சொல்வாள். ரஷ்யக்கரடிகளிடம் பேசி குளிர்சாதன பெட்டிகளை விற்கிற காரியம் அது. மனிதர்களின் எத்தனை ரகம் என்று திகைக்க வைக்கிற வேலை. புதிய பொறுப்புகளை ஏற்க எவ்வளவு தயக்கம். புதிய சவால்களை ஒப்புக்கொள்ள எவ்வளவு பயம். இத்தனைக்கும் மிக மிக அடிப்படையான விஷயமல்லவா கல்வி. தான் பெற்ற பிள்ளைகளுக்கு கிடைக்காமல் அதை தானே தடுக்கிற குற்றத்தை செய்கிறார்கள் என்றால் அது பேதைத்தனம் தானே. அவர்களுக்கு புரிய வைப்பாள். ஆனால் அன்றாட கவலைகளும் அரை வயிற்று கஞ்சிக்கே போதாத நிலையுமாக இருக்கும் எளிய மனிதர்களிடம் போய் கல்வியின் சிறப்பை சொல்ல அவளுக்கே வெட்கமாகவும் கவலையாகவும் இருக்கிறதே. ஏன்? 70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் ஆட்சியாளர்கள் இதை பற்றி உண்மையாக கவலைப்படுகிறார்களா? கிளம்பினாள். அப்பா சாய்ந்த வாக்கில் உட்கார்ந்தபடியே திரும்பினார். பாகி, இங்கே வாயேன். என்னப்பா என்று கஞ்சியை ஆற்றியபடியே வந்து நீட்டினாள் அவள். என்னம்மா இது? உளுந்தங்கஞ்சி அப்பா. நீ குடித்தாயா? இதோ. வெளியில கிளம்புகிறாயா பாகி? ஆமாம், ஒரு ரவுண்ட் போய் வரணும் அப்பா. அறுவடை முடிந்து விட்ட காலம். வீட்டில் இருப்பார்கள் மக்கள். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பச் சொல்லி வற்புறுத்தணும். நடுவில் நான் போகவில்லை இந்த வேட்டைக்கு. அதான். அப்பா குனிந்து கஞ்சியை பருகினார். ஏதோ சொல்ல நினைத்து உள்ளே முழுங்கினார். கவலைப்படாதீர்கள் அப்பா. நல்ல அழகான வாழ்க்கை இது. சந்தோஷமாக இருக்கலாம். எப்படி அம்மா பாகி, எப்படி சொல்கிறாய் இப்படி? உன்னை உனக்கு ஒரு தகப்பனாக என்பதற்குள் கண் கலங்கிவிட்டார். ஐயோ, ஏன்? ஒன்றும் இல்லையப்பா என்று அவர் கீழே உட்கார்ந்தாள் அவள். தயவு செய்து நம்புங்கள் அப்பா, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நினைத்ததை செய்து கொண்டு ஆசைப்படி நடந்து கொண்டு நிறைவாக இருக்கிறேன். எதை பற்றியும் நினைத்து குழம்பிக் கொள்ளாதீர்கள் அப்பா. பாகி, அந்த பலராமன் நேற்றைக்கு என்னை வந்து பார்த்தான். பலராமன் யாரப்பா? ஓ, அந்த தஞ்சாவூர் அந்த ஆளா?
ஆமாம். காலில் விழுந்தான். அப்படிக் கதறினான். தெரியாமல் செய்துவிட்டேன். இப்போது உணர்ந்துவிட்டேன். மன்னித்து ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று கதறினான். திட்டி அனுப்பினேன். மறுபடி மறுபடி காலில் விழுந்து கதறுகிறான். பாகி பேசாமல் இருந்தாள். அப்பா ஏதோ நினைக்கிறார் என்றே தோன்றியது. அவரே சொல்வார். பாகி சொல்லுங்கள் அப்பா. நீ ரொம்பவும் நல்ல பெண். எல்லோரையும் மன்னிக்கிறவள். ரோஜாப்பூ போல அவ்வளவு மென்மையான மனது. அவர் விழிகள் படபடவென்று அடித்து கொண்டன. பலராமனையும் மன்னிப்பாயா அம்மா? உன் மேல அவ்வளவு பிரியமாம் அவனுக்கு. உனக்கே தெரியாமல் உன்னை வந்து 2 தடவை பார்த்தானாம். முகம் மாறாமலே இருந்தாள் அவள். அவசரமில்லை அம்மா. 2 நாள் எடுத்துக்கொள். யோசித்துச் சொன்னால் போதும் என்றவர் கண்களை மூடிக்கொண்டார். இனி நீ கிளம்பலாம் என்று சொல்வது போல முகம் இறுக்கமாகி விட்டது. அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட உரையாடலாக வர முடியாது. இதுதான் அப்பா. எழுந்து கதவை மூடிக்கொண்டு வெளியில் வந்தாள். அப்பாவை நினைத்து பரிதாபமாகத்தான் இருந்தது. கோபத்தை விட வருத்தமே வந்தது. மதிமாறனை மனதார வெறுக்கும் அவர் பலராமன் அணைத்து ஆராதிக்கிறார். சிறுவயது முதலே நன்கு அறிந்து வந்திருக்கிற மதிமாறனின் நோக்கம், லட்சியம், கனவு, நேர்மை என்று அனைத்தும் நற்பண்புகளையும் புறம் தள்ளுகிறார். மிக அண்மை காலத்தில் மட்டுமே அறிமுகமான, அதிலும் கல்யாண புரோக்கர் போன்ற வியாபாரி மூலம் தெரிவித்த ஒழுக்கமற்ற பலராமனை கை நீட்டி வரவேற்கிறார். மதிமாறனின் பிறப்பின் சூழல் அவரை எட்டி நிற்க வைக்கிறது. பலராமனின் வெறும் பிறவியும் குலமும் மட்டுமே போதுமானதாக இருந்து அவனின் அத்தனை குற்றங்களையும் மன்னிக்க வைக்கிறது. அப்பா, கல்வி என்பது வெறும் தகவல்களை மட்டும் நம் மூளையில் சேர்ப்பதில்லை. சுயமாக யோசிக்க தூண்டுகிறது. எல்லா இடர்பாடுகளுக்கு இடையிலும் வாழ்வை நேசிக்க வைக்கிறது. மன்னித்து விடுங்கள் அப்பா. உயர்ந்த விஷயங்களை என்னால் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் நான் செய்யும் சிறிய விஷயங்கள் உயர்ந்த முறையில் இருக்க வேண்டும் என்றே விரும்புகிறேன் அப்பா. கண்ணு கண்ணு நீயா? இங்கேயா வந்திருக்கிற? வாமா வாமா என்று யாரோ ஓடி வந்தார்கள். வரவேற்கிறார்கள். நினைவுக்கு வந்தாள். மதிமாறன் வீடு. நன்றி, வணக்கம்.